அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்திலே வாழ வைக்கின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்லுகிறான். நீங்க இந்த சொர்க்கத்தில் இந்த மரத்தை என்ன செய்ய வேண்டாம், நெருங்க வேண்டாம். அந்த நெருங்கி தண்டனை, அதை நெருங்கி நீங்க அந்த குற்றத்தை இழைத்து விட்ட பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய தண்டனை என்னன்னு சொன்னால், இந்த உலகத்திலே நீங்கள் சிரமப்படுவீர்கள், இந்த உலகத்திலே சிரமப்படுவீர்கள். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் வாழ்ந்த வாழ்க்கை முறை என்னன்னா உழைப்பு இல்லை, சொர்க்கத்தில் உழைப்பு இல்லை, கஷ்டப்படவில்லை, ஆடைக்கோ உணவுக்கோ வாழ்க்கைக்கோ பயணங்களுக்கோ எந்த சிரமமும் என்ன இல்லை. சொர்க்கத்தில் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். இந்த மரத்தை நெருங்கினால் உங்களுக்கு என்ன தண்டனை என்றால் ஷகா. இந்த உலகத்தில் நீ சாப்பிட்றன்னா என்ன செய்யணும், உழைக்கணும், ஓட வேண்டும். உடுப்பதாக இருந்தால் அதற்காக ஓட வேண்டும், உழைக்க வேண்டும், தேட வேண்டும். இந்த ஒரு நிலை உங்களுக்கு என்ன செய்யும், உருவாகும். அப்ப அந்த இடத்திலிருந்து வெளியேறியதன் ஊடாக கிடைத்த ஒன்றுதான் இந்த உலகத்தில் என்ன, இந்த உழைச்சி உழைப்பு. உழைச்சி அதன் மூலம் எனது குடும்பத்தையும் எனது என அதாவது சமுதாயத்தையும் எனது பிள்ளைகளையும் நான் பார்க்க வேண்டும் என்ற ஷகா அந்த குற்றத்தின் விளைவாக எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த கஷ்டத்திலே நாம் வாழுகிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன ஒரு அம்சம்தான் ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், என்னிடமிருந்து நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், யார் எனது நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மீது கவலையும் இல்லை, அவர்கள் மீது அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். இந்த ஒன்றுதான் இந்த உலக இந்த உலகம் எவ்வளவு பறந்து போய் இந்த உலகம் எவ்வளவு பெரிய முன்னேற்றங்களை அடைந்து நவீன வளர்ச்சிகள் எல்லாம் அடைந்து உலகத்துடைய முன்னேற்றத்துக்கு சந்ததி சந்ததியாக அனைவரும் பாடுபட்டாலும் இறைவனுடைய பார்வையில் இந்த உலகத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனிடத்தில் பார்க்கக்கூடிய விஷயமே என்ன என்றால் தீனில் அவனது நிலை என்ன என்பதுதான். இந்த உலகத்திலே தீனில் அவனது நிலை என்ன என்பதைத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், பார்க்க போகிறான். இந்த மனோநிலை முதலா, இந்த அறிவு, இந்த விளக்கம் நம்மிடத்திலே முதலாவது பதிந்திருக்க வேண்டும். ஏன்னா உலகத்தை பொறுத்த வரைக்கும் இறைவன் எம்டியாக மனிதனுடைய கையில ஒப்படைக்கல. நாங்க முன்னேற்றுவதற்கு இந்த உலகம் ஒன்றும் இல்லாம இப்போ நம்ம சந்திரனுக்கு போகிறாங்க, செவ்வாய்க்குழுக்கு போகிறாங்கன்னு சொல்லி நடக்குது தானே. அங்கே முதல்ல என்ன டெஸ்ட் பண்ற, தண்ணி இருக்கான்னு தான் என்ன செய்யறான், டெஸ்ட் பண்றான். ஆக்சிஜன் இருக்கான்னு தான் என்ன செய்யறான், பார்க்கறான். என்ன சுவாசிப்பதற்கு ஆக்சிஜனும் குடிப்பதற்கு தண்ணீரும் இருந்தா தான் வாழலாம் என்ற செட்டப்பை அவன் என்ன செய்யறான், ட்ரை பண்றான். ஆனா இந்த உலகத்துக்கு வார நேரத்தில் எதெல்லாம் அடிப்படை தேவையாக இருக்குதோ அதெல்லாம் ஏற்படுத்தி தான் மனித சமுதாயத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், இன்னி ஜாயிலும் ஃபில் அர்து கலீஃபா, இந்த பூமியில நான் மனித சமுதாயத்தை வைத்தேன் என்றான். அப்போ உலகத்தை மனிதன் வாழ்வதற்குரிய எல்லா தேவைகளையும் முன்னேற்றகரமாக வைத்த நிலையில தான் மனித சமுதாயத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், இறக்குகிறான்.
இந்த உலகத்துல இறக்கி வைக்கிறான். நம்ம படிச்ச சிலபஸ்ல கற்காலம், மனிதன் வந்து குகைக்குள்ளேயும் தான் வெளியே வாரான், நெருப்பு மூட்டை தெரியாது, கல்லோட கல் அடிச்சு நெருப்பை கண்டுபிடிக்கிறான், நிர்வாணமா திரியிறான், பேச தெரியாது. அதான் நம்ம என்ன குரங்கியல் பாடத்துகளை நம்ம என்ன செஞ்சது படிச்சது, குரங்குலேருந்து மனிதன் வந்த சமுதாயம் அப்படி என்று படிக்கிற சிலபஸ்ல அதை தான் படிக்கிறேன். இங்கே பள்ளியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல வரலாறு படிக்கிறது முதலாவதா, ஸ்கூல்ல போய் சிலபஸ்ல குகையிலேருந்து வந்தான்னு என்ன செய்ய படிக்கிறது. ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு யோசிச்சதும் இல்லை, ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு யோசிச்சதும் இல்லை. ஒன்றில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பூரா எல்லாரும் குகைக்கு போய் எல்லாம் மறந்திருக்கணும், அதுக்கு பிறகு குகையில என்ன செஞ்சிருக்கணும், வெளியே வந்திருக்கணும். ஆனா அவன் சொல்ற வருஷத்தை பார்த்தா பல மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால என்ன நியாண்டதால இருந்து அப்படி ஒரு வரிசையில அவன் சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தாலா சொல்ற டைம்ல குர்ஆன் மனித சமுதாயத்துடைய பரம்பரையை சொல்ற டைம்ல வலக்கத்து கர்ரம்னா பனி ஆதம், நாங்கள் ஆதமுடைய மக்களை கண்ணியப்படுத்தினோம் என்றான். ஆதமுடைய மக்களை கண்ணியப்படுத்தினோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் தரையிலும் அவர்களை நாம் சுமந்தோம் என்றான் அல்லாஹ். கடலிலும் தரையிலும் அவர்களை நாம் சுமந்தோம் என்று சொல்றான். கண்ணியமான ஆடைகளோட தான் என்ன செய்யறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வெக்கப்பட்ட சம்பவத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். அதுக்கு பிறகு கண்ணியமாக சந்ததிகளை பெருக்கி ஒரு டெக்னாலஜியில மிக உயர்ந்த நிலைமையில கப்பல்களை கட்டி அதுல மற்ற ஜீவராசிகள்லாம் சுமந்து செல்லக்கூடிய அமைப்பிலான உச்சகட்ட அறிவோடு மனிதன் இருந்ததாகத்தான் அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா சும்மா அரதஹும் அலல் மலாயிகா, ஆதமுக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தான், எல்லா அதாவது சொற்களையும் கற்றுக் கொடுத்து மலக்குமார்களுக்கு காட்டி மனிதர்களுடைய அறிவை அல்லாஹ் நிரூபிச்சுட்டு தான் இந்த உலகத்துக்கு என்ன செய்யறான் இறக்குறான். அப்ப எனவே உலகத்துடைய அபிவிருத்தி என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி வைத்து விட்ட ஒரு விஷயம். ஆனா மனிதன் பெருமை அடித்துக் கொண்டிருப்பது எதுல தெரியுமா? அபிவிருத்தி தான், டெவலப்மெண்ட்ல தான் மனுஷன் என்ன பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறான். அதை அதாவது ஏதோ எக்ஸ்ட்ரா இந்த உலகத்துக்கு அல்லாஹ் செய்யாத ஒரு வேலையை இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, செய்து விட்டார்கள் என்பது போன்ற ஒரு பெருமை உணர்வை மனிதன் அடைகிறான். அபிவிருத்தி என்பது தவறல்ல, அபிவிருத்தி முன்னேற்றம் டெவலப்மெண்ட் என்பது தவறல்ல, அது இந்த உலகத்துக்கு ஒவ்வொருவரும் மனித சமுதாயமும் பங்களிப்பு செய்ய வேண்டிய ஒன்று. ஆனா அந்த அபிவிருத்தியின் ஊடாக இந்த உலகத்தில் இல்லாத ஒரு குறையை நம்ம என்ன செஞ்சிட்டோம், அதாவது நிறைவேற்றி விட்டோம் என்கின்ற பெருமையில் அதனூடாகத்தான் மனிதனுடைய பெருமையை எல்லாரும் என்ன செஞ்சாங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதனுடைய பெருமானத்தையும் பெருமதியையும் அவனுடைய தீனையும் அவன் இறைவனோடு இருக்கக்கூடிய நெருக்கத்தையும் அவன் இந்த மார்க்கத்துக்கு செய்யக்கூடிய பணியையும் அல்லது இந்த மார்க்கத்தோடு அவனுக்குள்ள நிலையையும் வைத்து யாரும் யாரையும் என்ன செய்வதில்லை, முடிவு செய்வதில்லை. நம்மளே நாங்களே முடிவு செய்வதில்லை, எங்களை நாங்களே அப்படி முடிவு செய்வதில்லை. அந்த எந்த அடிப்படையில சிந்திக்கிறார்கள் அப்படி என்று சொன்னால் எந்த அளவு இந்த உலகத்துக்கான அபிவிருத்திக்கு அவன் என்ன செய்யறான், பங்காட்டுகிறான் என்று. அப்போ இந்த இடத்துல நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னா அவன் என்ன முதலாவது நிலைமைக்கு வரான்னா, அபிவிருத்தி என்பதே படிப்படியாக ஒரு என்ன ஒரு பல பல நூற்றாண்டுகள பல ஆயிரம் பில்லியன் வருடங்களாக நடந்த ஒரு விஷயம். ஒன்றும் இல்லாமல் இருந்த உலகத்தை மனிதர்களாகிய நாங்கள் தான் என்ன செய்கிறோம், டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறோம், அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கிறோம்னு நினைக்கிறோம். அந்த சிந்தனை போக்கு இந்த அதுக்கு சொல்றதா என்ன மாத்தியத் சடவாத சிந்தனை போக்கு எமக்குள்ளே என்ன செய்யுது, அப்படியே நுழைந்திருக்கக்கூடிய நிலைமையில பார்க்கிறோம். எவ்வளவுதான் நாம் இறைவனோடு பற்றாக இருந்து விட்டாலும், இஹ்லாஸாக இருந்து விட்டாலும், ஓதி விட்டாலும், தொழுது விட்டாலும், நோன்பு வைத்து விட்டாலும், தர்மம் செஞ்சு விட்டாலும், மார்க்கத்துக்கு பங்காளர்களாக இருந்துட்டாலும் எங்களுடைய பார்வை அவனை நோக்கி தான் இருக்குது.
எங்களோட பார்வை என்ன செய்யுது? அந்த சடவாத சிந்தனையில் உலகத்தில் அவங்க என்னத்தை முன்வைக்கிறாங்களோ அதை நோக்கி தான் இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை எப்படி சிம்பிளா, இந்த இது முதல் அடிப்படை. இந்த மார்க்கத்துடைய பணியில் பங்காளராக வர நம்ம நினைக்கக்கூடிய மக்கள், நம்ம இருக்கக்கூடிய மக்கள் விளக்கத்துல நம்ம விரக்தி அடையாமல் இருக்கிறதுக்கு சரியான ஒரு விளக்கம் நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பிள்ளை குழந்தையில் குழந்தைக்கு பால் ஊட்டி கொண்டிருக்கிற நேரத்துல தாய் கர்ப்பிணியாகிறத பத்தி கேட்கிறாங்க. இன்னொரு பிள்ளையை சுமக்கிறது, பால் ஊட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னொரு பிள்ளையை சுமக்கிற சம்பந்தமா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பதில் சொல்றாங்கன்னா, பார பாரசீக ரோம் மக்கள் அப்படி குழந்தை அவங்களுக்கு தங்குது, ஆனா அது அவங்களோட குழந்தைகள் என்ன செய்யல, பாதிக்கவில்லை. ரைத்து ஃபாரிசவர் ரூம் யஃஅலூனா, அதாவது குழந்தையை பெற்றெடுத்த பாரசீக ரோம் மக்கள் அவங்களும் ரெண்டாவது குழந்தையை என்ன செய்யறாங்க, அப்படி பால் கொடுக்கிற சந்தர்ப்பத்திலேயே ரெண்டாவது குழந்தையும் அவங்களுக்கு தரிச்சிருது. அவங்க வந்து அதனால எந்த ஒரு பாதிப்புமே என்ன செய்வதில்லை, அவங்களுக்கு வருவதில்லை, அவங்க அதை விலக்கிக் கொள்ளவும் இல்லை, அதனால் நான் உங்களுக்கு தடை செய்யலைன்றாங்க ரசூலுல்லாஹ். இப்போ ரசூலுல்லாஹ் எங்கிருந்து அதை எடுக்கிறாங்கன்னா, பாரசீக ரோம் மக்களுடைய நடைமுறையை பார்க்கறாங்க, அங்க எந்த பாதிப்புமே என்ன செய்யல, அவங்களுக்கு வரல, அதனால நான் உங்களுக்கு என்ன செய்யல, தடை செய்யவில்லை என்றார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மார்க்க ரீதியாக முடிவெடுக்கிற உரிமைக்கு, அந்த உரிமை அல்லாஹ் தாலா அவங்க பிழையாக எடுத்தா அல்லாஹ் கண்டிப்பான், சரியாக எடுத்தா அல்லாஹ் என்ன செய்வான், அங்கீகரிப்பான். அப்ப அந்த முடிவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கிறாங்க, அல்லாஹ் கண்டிக்கல. இந்த இடத்துல இருந்து ரசூலுல்லாஹ் ஒரு நேரம் விரக்தி அடைஞ்சு பேசல, இதுல கூட நான் பாரசீக ரோமை தான் பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் அதை நினைச்சு உடனே எங் நம்ம உடனே அவன் இடத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், போயிடணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கல. அவன்கிட்ட என்ன எடுக்கலுமோ அதை எடுத்து எந்த சமுதாயத்துக்கு என்ன கொடுக்கலுமோ அதை ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அந்த வேலையை தொடர்ந்து என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் போய்கிட்டு இருந்தாங்களே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அவர்கள்ட்ட இந்த கெட்ட பண்புகளை சொல்ற நேரத்தில் ரசூலுல்லாஹ் நோயாளிகளாக இருக்கிறாங்க, நோயாளியாக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு சிலர் வராங்க, ரசூலுல்லாஹோட சேர்ந்து ஜமாத் தொழுகிறாங்க. ஜமாத் தொழுகிற நேரத்தில் நின்று கொண்டு தொழுதாங்க. ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து தொழுகிறாங்க, அவங்க நின்று கொண்டு தொழுகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காட்டுறாங்க, உட்காருங்கன்றாங்க. நான் இருந்து கொண்டு தொழுவிக்கிறேன், நீங்களும் என்ன செய்யுங்க, நோயாளி இல்லாது விட்டாலும் இமாமுக்கு பின்னால் இருக்கிற டைம்ல என்ன செய்யுங்க, இருந்துட்டு என்ன செய்யுங்க, தொழுங்கன்னு சொல்லி அவங்களே உட்கார வச்சிடறாங்க. சலாம் கொடுத்துட்டு சொல்றாங்க, பாரசீக ரோம் மக்கள் செய்வதை போல நீங்க செய்ய பார்த்தீர்களே, தலைவர்கள் உட்கார்ந்து இருக்க பின்னால் உள்ளவங்க நின்றுட்டு இருக்கிற அந்த பழக்கம் உங்கள்கிட்ட வர பார்த்துச்சு, நான் இருந்து தொழுதா நீங்களும் என்ன செய்யுங்க, இருந்து தொழுங்கன்னு சொல்றேன். இங்க என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. அங்க உலக அபிவிருத்தியோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல பாரசீக ரோம் ஒரு செய்தி என்ன செய்யறாங்க, எடுத்து அனுமதிக்கிறாங்க. இங்க என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்டிக்கிறாங்க. அந்த பண்பாட்டை நீங்க என்ன செய்ய வேண்டாம், எடுத்து விட வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து தடுத்து ஒன்றை கொடுத்து அப்படி வழிகாட்டக்கூடிய ஒரு இடத்தை நம்ம அதுல என்ன செய்யறோம், ரெண்டு இடத்துலயும் பாரசி கெட்ட உதாரணத்திலே பாரசீக ரோம் எடுக்கிறாங்க, நல்ல உதாரணத்துல என்ன செய்யறாங்க, அவர்களை எடுப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது சட்ட அடிப்படையில் சொல்றதா இருந்தா ரசூலுல்லாஹ் ஆரம்பத்தில் தடுத்தாங்க, பின்னர் அதை அனுமதிச்சிட்டாங்க. என்ன, இமாம் நோய்க்காக இருந்து தொழுதால் மௌமுங்கள் என்ன செய்யலாம், நின்று தொழலாம். ஆரம்பத்தில் தடை செஞ்சாங்க, ஆரம்பத்தில் தடை செய்தார்கள். பிற்காலத்தில் அதுக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என்ன செய்து விட்டார்கள், அனுமதித்து விட்டார்கள். இது ஒரு பகுதி. அப்ப இந்த இடத்துல முதலாவது எமது மனதிலே பதிய வேண்டிய ஒரு விஷயம், ஒரு முஸ்லிமுக்கண்டு மார்க்கத்தில் மட்டுமல்ல, இந்த உலகத்துல எல்லா விஷயத்திலையும் ஒரு பார்வை இருக்கணும். எல்லா விஷயத்திலும் எனக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு, இந்த மார்க்கத்தை ஈடுபடக்கூடிய அனைவருக்குமே இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆன்மீக பார்வை ஒன்று அதுல இருக்கணும். புறக்கணிப்பதல்ல, விளக்கம் ஒன்று என்ன செய்யணும், அதுல இருக்கணும். இந்த விளக்கம் இல்லாததனால நீங்க என்ன பார்க்கலாம்னு சொன்னா, மார்க்க பணி இரண்டாவது கட்டம் இது. இந்த விளக்கத்துடைய பிறழ்வு எங்க போயிருக்குது அப்படின்னு சொன்னா, மார்க்க பணி என்றா அவன் உண்ட ஆரம்பிச்சா நம்மளும் அதுல இஸ்லாம் முஸ்லீம் என்ற லேபிளோட ஒன்றை வச்சிடணும். பொக்சர் ஒன்று இருக்கிறான்னு வைங்களேன், முஸ்லிம் பெண் பாக்ஸர், என்னடா இது சரியா, முஸ்லிம் பெண் பாக்ஸர் ஒன்று அங்க என்ன செய்யணும் இருக்கணும். அவங்க அபாயா ஹிஜாபில் போட்டு அடி விளங்கிட்டா கேட்டால் முஸ்லிம்கள் முன்னேறாங்களா, முஸ்லிம்கள் முன்னேறாங்கன்றாங்க. அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தா ஒலிம்பிக்கில் முஸ்லிம் பெண்மணி அப்படின்னு அவங்கள அதுக்குன்னு ஒரு ஹிஜாபு உருவாக்கி இப்ப புதுசா ஒரு பா பேட்டி கண்டிக்கிறாங்கன்னா நீச்சல் ஹிஜாப்னு அவங்க கண்டுபிடிச்சிக்கிறாங்களா. என்ன நீச்சல் இது கீழே உள்ளவங்க மாஷா அல்லாஹ் எதிரிகள் இஸ்லாத்தை நோக்கி வந்துட்டு நீ குப்புற நோக்கி போயிட்டீங்கிறாய், ஆனா எதிரிகள் இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். நீச்சல் ஹிஜாப் அப்படி ஒரு ஹிஜாப் வரையலாமா நம்ம படிச்ச அடிப்படையில, நம்ம விளக்கு அடிப்படையில. ஆனா இதை கூட மார்க் நம்ம மார்க்க தீனோடு இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறோம். தூரத்துல இருந்து பார்க்கிறவங்க பிற்போக்குவாதமா என்ன செய்யறாங்க, இதை பார்க்கிறாங்க. இந்த பேச்சை கூட என்ன செய்வாங்கன்னா பிற்போக்குவாதமாக என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். அப்ப இது ரெண்டு என்ன பிரச்சனை என்று சொன்னா, அபிவிருத்தி என்பதை இவங்க பார்க்கிற பார்வை அந்நியர்களுடைய கிளாஸ், அவனுடைய கண்ணாடியில தான் என்ன செய்யறாங்க, அபிவிருத்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரசூல்லாங்க எப்படி பார்த்தார்களோ அப்படி என்ன செய்யல பார்க்கல. ரெண்டு பாரசீக ரோம ரசூல்லாங்க உதாரணம் காட்டிய இடங்கள் என்று ஒரு ஒரு ஐம்பது அறுபது ஹதீஸாவது எடுக்கலாம். பாரசீக ரோமை ரசூல் ஸல்லல்லாஹு உதாரணம் காட்டிய இடங்கள் எதுல எதிர்த்து காட்டினாங்க, எதுல பாசிட்டிவா காட்டினா, எதுல நெகட்டிவா காட்டினாங்கன்னு ஒரு பகுதி எடுக்கலாம். யூத கிறிஸ்தவர்கள்ட்ட ரசூலாங்க காட்டினதுகள் எத்தனையோ விஷயம் எடுக்கலாம். ரசூலாங்க எல்லா கலாச்சாரத்திலிருந்தும் பயன்பெற்றார்கள். எல்லா கலாச்சார கலாச்சாரத்திலிருந்தும் செய்திகள் என்ன செஞ்சாங்க ரசூலாங்க எடுத்தாங்க. நல்லதை எடுத்தாங்க, கெட்டதை என்ன செஞ்சாங்க விட்டார்களே தவிர உடனே அவன்ட கலாச்சாரத்துக்கு நம்ம போயிடணும்னு என்ன செய்யல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கவில்லை. அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டார்களே தவிர நமது சமுதாயம் எப்படி ஆகிறதுன்னு சொன்னால் டோட்டல் மார்க்க பார்வையையும் அவங்களுக்கு அவங்களுடைய கண்ணாடியை போட்டு என்ன செய்யறாங்க பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். முன்னேற்றம் என்ற பெயரில் இந்த அடிப்படையில தான் ஹலால் ஹராம் என்று பிரிக்கணுமே தவிர ஹலால் என்றதுக்காக வேண்டியது இஸ்லாமிய கோழி என்று சொல்லிடுமா? கோழி ஹலால், இஸ்லாமிய கோழி என்று யாரா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா இவன் ஹலால் என்றதை எப்படி அதுல அடையாளப்படுத்திடுறான்டா இஸ்லாமிய என்று சேர்த்து என்ன செஞ்சிடறாங்க, அடையாளப்படுத்திடுறாங்க. ஆனா எல்லாம் ஃபுல்லா அவன் தான், லேபிள் மட்டும் என்னது இவர் லேபிள் மட்டும் தமிழ்ல வைக்கணும், ப்ரொடக்ஷன் ஃபுல்லா இங்கிலீஷ் சரியா வெள்ளைக்காரன். ஆனா லேபிள் மட்டும் என்ன செஞ்சிருவோம் தமிழ்ல வச்சிடணும் என்ற அடிப்படையில மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க பார்க்கலாம். ஸ்கூல் சிலபஸ்ல இருந்து தொழில் முறைமைகள்ல இருந்து, சம்பாத்தியங்கள்ல இருந்து, இன்னும் உள்ள ஆடை விஷயங்கள்ல இருந்து எல்லா நடவடிக்கையிலையும் முஷாரக்கா, முதாரபா, முராபஹான்னு வச்சிடணும். சிஸ்டம் ஃபுல்லா அவன்டே என்ன செய்யணும், இருக்கணும். இப்படி எல்லா எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த ஒரு கலவை இருப்பதை பார்க்கிறோம். அப்ப மார்க்க பணி செய்யணும்னு நினைக்கக்கூடிய, மார்க்க பணியில் ஈடுபடக்கூடியவர்கள்ட்ட இருக்க வேண்டிய மிக முதன்மையான பார்வை மார்க்கம் தொடர்பான அந்த விளக்கத்துல உலகத்துடைய விளக்கங்கள் இருக்குதே, இதுல எங்களுக்கு சரியான ஒரு பார்வை இருக்க வேண்டும்.